தெரிந்த குறளுக்கு தெரியாத விளக்கம். நான் விளக்கத்தை சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறள் அப்படிங்களா? கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் அங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இந்த குறளுக்கு என்ன விளக்கம்? அதாவது கெடுப்பதுவும்னா மழை பெய்து கெடுக்குமா? இதுக்கு பரிமேலழகர் உரை இலக்கணம் எழுதுவார். என்ன சொல்வார்னா, பெய்யாது நின்று கெடும். அதாவது மழை பெய்யாட்டினா தான் கெடுத்து போகும், மழை பெய்து கெடுக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பெய்யாது நின்று கெடும். மழை ஒரு 5 வருஷத்துக்கு பெய்யவே இல்லைன்னு வச்சுங்க, விவசாயம் ஒன்றுமே இருக்காது, உணவு தானியம் எதுவுமே இருக்காது. பெய்யாமல் போனால் கெடுத்து போடும், புரியுங்களா? பெய்து கெடுக்காது. நாம் என்ன சொல்கிறோம், மழை பெஞ்சு கெடுத்துட்டு அப்படிம்போம். அதாவது நல்லா விவசாயம் பண்ணுவான், திடீர்னு அடித்து மழை வெள்ளம்னா நெல் பயிர் எல்லாம் வீணாக போடும். வெங்காயம் போட்டால் வெங்காயம் வீணாக போடும். மழை பெஞ்சு கெடுத்துட்டு. இது எல்லாரும் நம்ம சொல்கிற விளக்கம். கடவுள் என்ன நினைக்கிறார்? கடவுள் இயற்கையை படைத்தார், இயற்கையின் மூலியமாக மனிதனையும் படைத்தார். இப்போ பெரிய ஆலமரம், பெரிய விருட்ச மரம்லாம் இருக்குது. ஒரு தடவை மழை பெஞ்சின்னா 10 வருஷம் கூட தாங்கக்கூடிய மரமெல்லாம் இருக்குது. அந்த மரமெல்லாம் என்ன வேண்டும்? அதற்கு ஜீவாம்சம் வாழ்வதற்கு தண்ணீர் மட்டும்தான் வேணும். அதனால தான் மலைகளில் உள்ள காடுகளில் உள்ள மரங்கள் எல்லாம் ஐயோன்னு கையை ஏந்தி நிற்கிறது மாதிரியே இருக்கும் வானத்தை நோக்கி. எவனாச்சும் காட்டில் உள்ள மரத்துக்கு கொண்டு தண்ணி ஊற்றுறானா? மழை பெய்தாதான் உண்டு. அதான் ஆகுபெயர். வானத்திலிருந்து மழை பெஞ்சாதான் அது உயிர் வாழ முடியும். அதனால தான் இலையெல்லாம் கையை கூப்பிட்டே நிற்குமா. இப்போ மழை பெய்யுது, அதனால் மரங்கள் வாழுது. இப்போ ஒரு மலையில் ஒருத்தன் விவசாயம் ஏதோ உருளைக்கிழங்கு ஏதோ போடுறான்னு வச்சுங்க, வெங்காயமா என்னம்மா, அந்த மலையில் வாழும் மிகப்பெரிய மரங்கள் எவ்வளோ இருக்குன்னு அதெல்லாம் வேண்டுமா? 2 வருஷமாக தண்ணியே இல்லை ஆண்டவா, எனக்கு நீ உயிர் வாழ்வதற்கு நான் என்ன செல்வம் கார் பங்களாவை கட்டினேன், தண்ணி என்ன வேண்டிட்டேன், அடித்து ஊற்றோம். ஒரு சைடு ஜோதியாக மரமெல்லாம் 10 வருஷத்துக்கு தாக்குப்பிடிச்சி வரும். பக்கத்தில் போட்டிருக்க உருளைக்கிழங்கு வெங்காயம் அந்த மாதிரி தாவர வகையெல்லாம் அழிஞ்சு போகும், புரியுங்களா? நாம் தாவரம் அழிஞ்சோம்னா மழை பெஞ்சு கெடுத்து விடும்னு சொல்லுவோம். அது கெடுப்பதில்லை, மற்றவரையும் வாழ வைக்குது. இப்போ அந்த வருஷம் பெஞ்ச மாதிரி அடுத்த வருஷம் வெள்ளம் வராது, தொடர்ந்து வருஷம் வருஷம் வெள்ளம் வராது. அப்போ அந்த தாவரம் நல்ல விவசாயம் செஞ்சு செழிப்போட வாழ்வான். பெய்யாது நின்று கெடுக்கும் அப்படின்னு தான் பரிமேலழகர் சொல்வார். பெய்து கெடுக்கும்னு எழுத மாட்டார். ஆனால் எங்கள் குறளில் என்ன சொல்கிறார் வள்ளுவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு முழுமையான உரை இலக்கணம் தெரிஞ்சவர் பரிமேலழகர் தான். நாம் சொந்தத்துக்கு கருத்தெல்லாம் எழுதக்கூடாது. நன்றி மாணவர்களே, இதெல்லாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ளணும். மான்மழை இல்லாவிட்டால் உலகம் அழிந்துவிடும்.